விவசாயம் தான். அம்மா?
அம்மா விவசாயம் தான்.
நிலம் இருக்கா? எவ்வளோ?
அது அது
இவ்வளோ இருக்குமா? இவ்வளோ இருக்குமா?
பெருசாக தான்.
பெருசா இருக்குமா?
அவ்வளோ ஒரு மீடியம்.
ஏக்கரா சொல்லுமா, ஒரு ஏக்கராவா ரெண்டு ஏக்கராவா?
அது தெரியல அது.
என்ன பயிர்மா வைப்பாங்க?
நெல்.
நெல்.
அப்போ இருக்கும் மினிமம் 2-3 ஏக்கர்.
நெல் சாமை, நெல் சாமை இந்த மாதிரி.
சரி, கிளம்புங்க. நான் Karpagaraj, collector, Tiruvannamalai.
Thanks.
நீங்களும் செங்கத்தில் காலேஜ், நீங்கள் படிக்கிற செங்கம் காலேஜ் வந்துடும்.
பேசுங்க. என்ன படிக்கிறீங்க? எயித்தா? ஓஹோ.
கலெக்டர் சார், நீங்க போ ஸ்கூல்ல சொல்லணும்ல நாளைக்கு.
ஓ, மாவட்ட ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர்.
நிதிஷ்.
உன் பேர் சொல்லு.
நிகேஷ். ஓகே.
Shweta.
Hi.
கை கொடு.
என்ன கேட்கு?
Thank you. ஏன் உடம்பு சரியில்லையா?
இல்லை, புதுசு இப்போ தான் இப்பதான் 1ஆம் கிளாஸ் போகிறேன், அதனால பயம்.
உடம்பு சரியில்லையா என்ன?
இல்லை, நல்லா தான் இருக்குது. அது ஆளுங்களை பார்த்தா பயம்.
சொந்தக்காரங்களா? எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க தங்கம்?
ஆரஞ்சு.
என்ன படிக்கிறீங்க?
8.
அவங்க உங்க தங்கச்சியா இல்லை செவன்த்து.
7. 7.
நீங்க தங்கம்?
8. 8.
நீங்க எயித்து. எத்தனை மணிக்கு ஸ்கூல் முடியுது?
4 மணிக்கு.
சரி, இப்போ எவ்வளோ நேரம் நடந்து போகணும்?
ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் நடக்கணும்.
கொஞ்ச நேரம் நடந்துட்டு வருவோம் சைக்கிள்.
மொதல் அரை மணி நேரம், இப்போ கொஞ்ச நேரம். எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
1.5 கிலோமீட்டர்.
1 கிலோமீட்டரா? மதியானம் சாப்பாடுலாம் கொடுக்குறாங்களா ஸ்கூல்ல?
ம்.
நல்லா இருக்காது.
ஆ, நல்லா இருக்கு.
என்ன இன்னைக்கு சாப்பிட்டீங்க?
தக்காளி சோறு.
தக்காளி சோறு. தக்காளி இருந்ததா?
ம். இருந்து.
சொன்னாங்களே தக்காளி இல்லைன்னாங்க. படிச்சுட்டு ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் படிக்கிறாங்க.
ம்.
யார் படிக்கிறா?
அண்ணா படிக்கிறேன்.
என்ன படிக்கிறா?
பிஏ.
ஓ, எங்க?
காலேஜ், இமயம் காலேஜ்.
விவசாயம் தான். அம்மா?
அம்மா விவசாயம் தான்.
நிலம் இருக்கா?
ம்.
எவ்வளோ?
அது அது
இவ்வளோ இருக்குமா? இவ்வளோ இருக்குமா?
பெருசாக தான்.
பெருசா இருக்குமா?
அவ்வளோ ஒரு மீடியமாக.
ஏக்கரா சொல்லுமா, ஒரு ஏக்கராவா ரெண்டு ஏக்கராவா?
அது தெரியல அது.
என்ன பயிர்மா வைப்பாங்க?
நெல்.
நெல்.
அப்போ இருக்கும் மினிமம் 2-3 ஏக்கர்.
நெல் சாமை, நெல் சாமை இந்த மாதிரி.
சரி, கிளம்புங்க. நான் Karpagaraj, collector, Tiruvannamalai.
பாய். Thanks.
Nice
நீங்களும் செங்கத்தில் காலேஜ், நீங்கள் படிக்கிற செங்கம் காலேஜ் வந்துடும்.
பேசுங்க. என்ன படிக்கிறீங்க? எயித்தா? ஓஹோ.
கலெக்டர் சார், நீங்க போ ஸ்கூல்ல சொல்லணும்ல நாளைக்கு.
ஓ, மாவட்ட ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர்.
நிதிஷ்.
உன் பேர் சொல்லு.
நிகேஷ்.
ஓகே.
ஸ்வேதா.
ஹாய்.
கை கொடு.
Thank you. ஏன் உடம்பு சரியில்லையா?
இல்லை, புதுசு இப்போ தான் ஒன்றாம் கிளாஸ் போகிறேன், அதனால பயம்.
உடம்பு சரியில்லையா என்ன?
இல்லை, நல்லா தான் இருக்குது. அது ஆளுங்களை பார்த்தா பயம்.